ஹலோ யுவர்ஸ், வணக்கம். சிங்கப்பெண்ணே சீரியல் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் அன்பு அம்மா லலிதா ஓவராக தான் போகிறாங்க. இல்லைங்க, ரொம்ப ஓவராக தான் போகிறாங்க. அன்பு அம்மா இப்படி நடந்து கொள்வது யாருக்குமே சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க. அதுவும் ஆடியன்ஸுக்கு சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை. ஆனந்தியை எல்லோர் முன்னாடியும் திட்டுகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. இது ஆடியன்ஸுக்கு சுத்தமாகவே பிடிக்கவே இல்லைங்க. சரி, இப்போ இந்த சீரியல் பற்றி ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். அன்பு அம்மா சுற்றி இருக்கும் இடத்தில் எல்லோர் முன்னாடியும் அன்பு கட்டிய தாலியை கலட்ட சொல்கிறாங்க. ஆனந்தியும் நான் கலட்டி விடுகிறேன் என்று தாலியை கலட்டப் போகிறார். ஆனால் இந்த இடத்தில்தான் டைரக்டர் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு வைத்திருக்கிறார். ஆனந்தி தாலியை கலட்டவில்லைங்க. அது ஆனந்தியோட அப்பா அழகப்பன் அதை தடுத்து நிறுத்துகிறார். ஆனந்தியிடம் அழகப்பன் வந்து, அந்த அம்மா வந்து தன் கௌரவத்துக்காக இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார். அந்த அம்மா சொல்வதையெல்லாம் நீ காதிலே வாங்கிக்காதே, ஒரு பொருட்டாகவே நினைக்காதே. அந்த அம்மா தன் சுயநலத்துக்காக இப்படி சொல்கிறார், அதை நீ ஒரு பொருட்டாகவே நினைக்காதே. தயவு செய்து இந்த தாலியை நீ கலட்டவே கூடாது. இந்த தாலியை நீ கலட்டினால் அதுவே உனக்கு ஒரு பெரிய அவமான சின்னமாக மாறிவிடும். அதனால் நீ இந்த தாலியை கலட்டவே கூடாது என்று சொல்கிறார் அழகப்பன். அதை கேட்டு ஆனந்தி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து அப்படியே நிற்கிறாருங்க. ஆனந்தியோட அம்மா, ஆனந்தியோட அக்கா, ஆனந்தி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொல்லியும் ஆனந்தி கேட்கவே இல்லைங்க. அந்த இடத்தில்தான் அன்பு சொல்ல வருகிறார். ஆனந்தி, தயவு செய்து இந்த தாலியை நீ கழட்டவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் நீ தாலியை கழட்டவே கூடாது. இது உன் அன்பாக சொல்கிறேன், இல்லை உன் அழகனாக சொல்கிறேன். நான் கட்டிய தாலியை நீ கழட்டவே கூடாது. நம் காதல் உண்மையானது என்று கடவுள் கொடுத்த வரம்தான் நான் உன் கழுத்தில் கட்டிய தாலி. அதனால் இந்த தாலியை நீ கழட்டவே கூடாது என்று ஆனந்தியிடம் அன்பு சொல்கிறார். அன்பு சொன்னதை கேட்டு ஆனந்தி என்ன செய்வதென்று திகைத்து நிற்கிறார். எல்லோரும் சொல்லியும் கேட்காத ஆனந்தி அன்பு சொல்லும்போது தாலி கழட்டுவதை அப்படியே நிறுத்தி விடுகிறார். என்ன செய்வதென்று அப்படியே திகைத்து நிற்கிறார் ஆனந்தி. என் வயிற்றில் வளர்வதை எப்படி சுமக்கிறேனோ அதே போல் என் கழுத்தில் இருக்கும் இந்த தாலியை நான் ஒரு சுமையாக சுமக்கிறேன் என்று சொல்லி ஆனந்தி அந்த இடத்தை விட்டு கிளம்புகிறார். இதோடு ப்ரொமோவும் முடிகிறது. இதுக்கு மேலே தாங்க இந்த சீரியல் இனி சூப்பராக இருக்க போகுது. இனிமேல் தான் இந்த சீரியலோட கதையே ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இதுக்கு மேலே தான் அன்பு ஆனந்தியோட எமோஷனல் பாண்டிங் ரொம்ப அதிகமாக வரப்போகுது. அன்பு ஆனந்திக்கும் உண்டான சீனும் இதுக்கு மேலே தான் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். அன்புவோட கதாபாத்திரம் பார்த்தீங்களா, இந்த சீரியலில் எந்த சூழ்நிலையிலும் ஆனந்தி எந்த நிலையில் இருந்தாலும் அவரை கைவிட மாட்டார் என்பது தான் அன்புவின் கதாபாத்திரமாக இந்த சீரியலில் அமைக்கப்பட்டு இருக்குது. இனிமேல் பாருங்கள், அன்பு ஆனந்தியோட சீனெல்லாம் இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனந்தியோட கர்ப்பத்துக்கு யார் காரணம் என்பது அன்புவும் ஆனந்தியும் சேர்ந்து தாங்க கண்டுபிடிக்க போகிறாங்க. டைரக்டர் இனிமேல் இப்படி தான் ஸ்டோரியை கொண்டு போக போகிறாருன்ட்டு நான் நினைக்கிறேன். துளசி என்ன செய்ய போகிறார், அன்புவோட அம்மா என்ன செய்ய போகிறார், மித்ராவோட நிலை என்ன, இனிமேல் என்ன நிலை என்ன ஆகும் என்பது எதுவும் புரியாத புதிராகவே இருக்கிறது. துளசி ஒரு பெரிய வில்லியாக உருவாகுவாங்களா, இல்லை துளசியோட கேரக்டர் இதோட முடிவுக்கு கொண்டு வந்துடுவாரா ஊருக்கு போகிற மாதிரி என்னான்னு தெரியல. ஆனால் அன்போட அம்மா வந்து இனிமேல் ஒரு பெரிய வில்லியாக இருப்பாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். துளசியும் இருக்கலாம். டைரக்டர் என்ன ட்விஸ்ட்டு கொண்டு வந்து நிறுத்த போகிறான்னு தெரியல. நாம் ஒன்று நினச்சா டைரக்டர் ஒரு ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு கொடுத்து நம்மளை குழப்புறதே டைரக்டருக்கு வேலையாக போச்சு.
ஆனால் ஃபேன்ஸ், இதுக்கு மேலே Anbu Anandhi யோட எமோஷ்னல் பாண்டிங் எல்லாம் சீரியலில் சூப்பராக இருக்க போகுது. அதனால் மிஸ் பண்ணாமல் இனிமேல் வரும் எபிசோடை தொடர்ந்து பாருங்கள். இனிமேல் எபிசோடெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you fans.